Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனம். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து. இந்த வசனத்தை நல்லா பாருங்க. அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள் அப்படின்னா என்ன? வாய் உதடுகள் வந்து அசைது, ஆனா சவுண்டு வரல. தான் இருதயத்திலே அவள் பேசிக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை நீங்க பார்க்க முடியும். ஏலி நினைக்கிறாரு, அவரை வந்து அவங்க வெறித்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா இருதயத்தை பார்க்கிற தேவன் அவளுடைய இருதயத்தின் ஜபத்தை கேட்டு, நீங்க அந்த அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தர் அவளுக்கு என்ன பண்ணாரா, ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்க யோசிப்ப, சில நாள் சென்ற பின்பு, 20வது வசனத்துல சொல்லிருக்கு, சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, நான் கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். சில நாட்களுக்குள்ள. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மத்தவங்க கேட்கணும்னு நீங்க கத்தி ஜெபம் பண்ண வேண்டியது இல்லை. நீங்க அழுது ஜெபம் பண்ணீங்கன்னா உங்களை கிண்டல் அடிக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கு நம்மளை பார்த்தா என்ன என்னது தண்ணி அடிச்சவங்க மாதிரி நம்ம தெரியுறோமா? கவலைப்படாதீங்க. உங்க இருதயம் ஆண்டவருக்கு தெரிஞ்சா போதும். உங்க இருதயத்திலிருந்து நீங்க பேச ஆரம்பிங்களேன், அந்த ஜபத்துக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருக்குது. உங்க இருதயத்தை கர்த்தருடைய பாதத்துல ஊத்துங்களேன், அந்த ஜபத்துக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருக்குது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அன்னாள் தன் இருதயத்துல இருக்கிறதை அவள் பேசினாள். இருதயத்திலிருந்து ஆண்டவரோடு பேசும்போது சில நாட்களுக்குள்ளே அவள் கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்றாள். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உங்க இருதயத்திலிருந்து அவரை நோக்கி பார்த்து பேசுறீங்களா? மத்தவங்க பார்க்கிறதுக்காக ஜபத்தை நீங்க ஜெபிக்கிறீங்களா? மத்தவங்க பண்றாங்களே அதை பார்த்து மனப்பாடம் பண்ணிட்டு அதே வார்த்தையை நீங்க பேசி கொண்டிருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இது நீங்களும் ஆண்டவரும், உங்களுக்குள்ள யாருமே வரக்கூடாது. உங்க மனசுல இருக்கிறத நீங்க தைரியமா சொல்லலாம். அதாவது மனுஷங்க கிட்ட சொன்னா எனி டைம் ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மள போட்டு தள்ளிடுவாங்க. இவங்க இது மாதிரி சொன்னாங்க, அவங்க அது மாதிரி சொன்னாங்க. ஆனா ஆண்டவர்கிட்ட சொன்னீங்கன்னா எதுவுமே வெளியே வராது. நம்ம இருதயத்துல இருக்கிறத அப்படியே சொல்லலாம். சில நேரங்களில என்னோட வாழ்க்கையில கூட நிறைய நான் வேலை செய்த காலங்களிலும் சரி, மற்ற நேரங்களிலும் சரி, ஏதாவது ரொம்ப கஷ்டம்னா நான் யார்கிட்டயும் போய் புலம்பவே மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையில நடந்தது என்னன்னா, மனசுல அப்படியே கண்ணை மூடிட்டு, பா ஏன்பா இப்படி நடக்குது, நான் என்ன தப்பு பண்ணேன்ப்பா, என்கிட்ட நீங்க பேசுங்கப்பா அப்படி சொல்லிட்டு நான் ஆண்டவரோடு உறவாடி கொண்டிருக்கும் போதே நீங்க நம்ப மாட்டீங்க, என்னோட வீடு வந்து சேருகிறதுக்குள்ள என்னோட இருதயத்துல ஒரு சமாதானம் கிடைக்கும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயத்துல இருக்கிறத சேர்த்து சேர்த்து மூட்டையாய் கட்டி வைத்திருக்கிறத காட்டிலும் கர்த்தருடைய பாதத்துல ஊற்றுங்க, கர்த்தரிடத்துல பேசுங்க. சில நாட்களுக்குள்ளே, ஹல்லேலூயா, இன்றைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்லுகிறார், சில நாட்களுக்குள்ளே நீங்கள் ஜெபித்த ஜெபத்தின் பதிலை நீங்க உங்களுடைய கண்கள் காணும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அன்னாளை போல எங்க இருதயத்துல இருக்கிறத உங்களுடைய பாதத்துல ஊற்றத்தக்கவர்களாய் நீர் எங்களை வைக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை சாட்சியா வைங்கப்பா. என்னென்ன காரியத்திற்கு ஆண்டவரே உம்மிடத்துல நாங்க கொட்டுறோம் ஆண்டவரே, அவைகளுக்கான பதில் நிச்சயம் உண்டு ஆண்டவரே. வசனம் சொல்லுகிறதே, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறதே. அந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறது உம்மாலே ஆகும் என்ற வசனத்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நேரத்துல எங்க இருதயத்துல உள்ளதை எல்லாம் உம்முடைய பலிபீடத்துல ஊற்றத்தக்கதாய் ஆண்டவரே எங்களை பக்குவப்படுத்துங்க ஆண்டவரே. மறைக்கிறவர்களாய் அல்ல, உம்மிடத்துல ஆண்டவரே டிரான்ஸ்பரண்டா இருக்கிறவர்களாய், உம்மிடத்துல ஆண்டவரே ஆண்டவரே மறைகள் எதுவுமே இல்லாதபடிக்கு ஆண்டவரே, எந்தவித திரைகளும் இல்லாதபடிக்கு ஆண்டவரே, நேரடியாய் உம்மோடு சம்பாஷிக்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு நீங்க சில நாட்களுக்குள்ளே எங்களோட ஜெபங்களுக்கு நீங்க பதில கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீர் எங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.